அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நமக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு கவலைகளுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு அல்லாஹ்வை நினைவு கூறுவதுதான். அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. இது சத்தியமான உண்மை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல பல இடங்கள்ல இந்த ஒரு வசனத்தை அழுத்தி சொல்றான். நீங்க நல்ல ஒரு பிரச்சனையா இருக்கும்போது, கவலையா இருக்கும்போது ஏதாவது ஒரு திக்ரை கொண்டு அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து பாருங்க. நிச்சயமா அதை நீங்க அனுபவபூர்வமாக உணர்வீங்க. ஆமா, என்னுடைய உள்ளம் எல்லாம் இப்போ அமைதியாகி விட்டது, என்னுடைய இறைவன் என்னுடைய மனதை சாந்தமாக்கி விட்டான்னு சொல்லிட்டு மனசார உணர்வீங்க. உடனடியாக அந்த பெரிய பிரச்சனைக்கும் சாதாரணமா ஒரு தீர்வு கிடைச்சிரும். அதை விட்டுட்டு நீங்க என்னதான் வெளியே போய் மனுஷங்கிட்ட போய் ஆறுதல் தேடினாலும் உங்க மனசு அமைதி பெறாது. அந்த பிரச்சனைக்கு ஒரு விடை கிடைக்காது. மனிதர்களால ஒரு உதவி ஏற்படலாம், ஆனா ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வின் நாட்டம் தேவை. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, முதல்ல அவன்கிட்ட போய் கேளுங்க. இது சின்ன விஷயம் தானே, இதை நாமளே பார்த்துக்கலாம் சொல்லிட்டு நீங்க விட்டுடாதீங்க. சின்னதா இருந்தா கூட அல்லாஹ்விடம் உதவி கேளுங்க, துவா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க? உங்க செருப்பு வார அறுந்து போனா கூட அல்லாஹ்விடம் உதவி கேளுங்க, துவா செய்யுங்கன்னு சொல்றாங்க. இப்ப செருப்பு பிஞ்சு போகுது, இதுக்காக நம்ம துவா செய்வோமா அல்லாஹ் கிட்ட? பிஞ்சு போச்சு சொல்லிட்டு ஒன்று தச்சிருவோம், இல்லை தூக்கி போட்டுருவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஆனா அதற்காக கூட துவா செய்யுங்க அப்படின்னு சொல்வதன் காரணம் என்ன சொல்லிட்டு புரிஞ்சுக்கிங்க. நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் சின்னதாகவும் இருக்கலாம், பெரியதாகவும் இருக்கலாம். நாம சின்னதா சாதாரணமா நினைச்ச எத்தனையோ விஷயங்கள் பெரிய பூதாகரமா வெடிச்சு நம்முடைய வாழ்க்கையை அழிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமா விட்டுறாதீங்க. சின்னதா ஒரு கெட்டது நடந்தாலும், சின்னதா உங்க மனசு பாதிக்கப்பட்டாலும் உடனே அல்லாஹ்வை நினைவு கூறுங்க. நிறைய திக்ருகள் இருக்கு, துவாக்கள் இருக்கு. அந்த திக்ருகளை துவாக்களை கொண்டு அல்லாஹ்விடம் நினைவு கூர்ந்து அவன்கிட்ட என்னைக்குமே உதவி தேடிக்கிட்டே இருங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ்வை நாம நினைவு கூறுகின்றோமோ அதை விட பல மடங்கு அல்லாஹ் நம்மை நினைவு கூறுவான். ஏன்னா மலக்குமார்கள் இதற்காகவே தனித்தனியா மலக்குமார்கள் சுத்திட்டு இருப்பாங்களாம், காலையில மாலையில சொல்லிட்டு. அவங்க கிட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பானாம், என்னோட அடியான் எந்த நிலை நீங்க விட்டு வந்தீங்க என்னோட அடியான சொல்லிட்டு. அவங்க சொல்லுவாங்களா, உன்னை அவங்க திக்ரு செஞ்சுட்டு இருந்தாங்க, உன்னை வணங்கிட்டு இருந்தாங்க சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவான், பெருமைப்படுவான் நம்மை பற்றி. மலக்குமார்கள் நம்ம பேரை சொல்லி சொல்லுவாங்களாம். நம்ம பேரை அங்க உச்சரிக்கப்படணும்னா நாம என்ன செய்யணும்? அல்லாஹ்வை நினைவு கூறணும். நினைவு கூறணும்னா என்னது? அதிகமாக திக்ருகள் எடுக்கணும், குர்ஆன் ஓதணும், அஞ்சு வேளை தொழுகைகளை கரெக்டாக தொழுதுட்டு வரணும். அதை தவிர எக்ஸ்ட்ரா தொழுகைகளை தொழுகணும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அமல்கள். இது எல்லாமே அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய விஷயங்கள் தான்.
இருபத்தி நான்கு மணி நேரமும் அல்லாஹ்வை நினைத்து கொண்டே இருக்கிறோம்னா அப்படி இல்லை. உங்கள் அன்றாட வேலைகள் நீங்கள் பாருங்கள், அந்த வேலைகளோடு அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டே வேலை செய்யுங்க. அப்படி செய்யும்போது நிச்சயமாக அந்த வேலையிலும் ஒரு பரக்கத்து இருக்கும், வெற்றி இருக்கும். உங்கள் மனசும் நல்ல ஒரு திருப்தியாக சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி நான் சிறந்த ஒரு திக்ரை சொல்ல போகிறேன். ரொம்ப சுலபமான திக்ரு, ஈஸியாக நீங்கள் சொல்லிடலாம். இந்த திக்கரை இந்த நேரத்தில் இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படிலாம் இல்லை, உது செஞ்சு உக்காரணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் நார்மலாக வேலை செய்கிறீங்கல்ல, அந்த வேலை செய்யும் முதல்ல இந்த திக்கரை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ நிறைய துவாக்கள் திக்ருகள் நான் போட்டுட்டு வரேன் நம்மளோட சேனலில். தொழுகைக்கு பிறகு இதை ஓதுங்க, நைட் டைமில் ஓதுங்க, மஹ்ரிப் தொழுதுட்டு ஓதுங்க, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஓதுங்க, தஹஜுத் நேரத்தில் ஓதுங்க சொல்லிட்டு நிறைய துவாக்களை நான் போட்டுட்டு வரேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிற துவா நீங்கள் அந்த மாதிரியும் ஓதலாம். ஆனால் அதை விட சிறப்பு என்னென்னா நீங்கள் நார்மலாக செஞ்சுக்கிங்க. இப்போ தொழுகைக்கு பிறகு நீங்கள் குறிப்பிட்ட துவாக்களை நீங்கள் வச்சுருப்பீங்க, இந்த துவாக்கள்லாம் ஓதணும் சொல்லிட்டு. அதை தவிர மற்றபடி நீங்கள் அன்றாடம் கிச்சனில் நீங்கள் வேலை செய்வீங்க, பெண்களாக இருந்தால். ஆண்களாக இருந்தாலும் என்ன செய்வீங்க, வேலைக்கு போவீங்க, அவங்கவுங்க வேலைகள் இருக்கும்ல. இப்போ நீங்கள் கிச்சனில் வேலை செய்யும் போது இந்த திக்கரை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும், உங்களுக்கு மறந்து போகும் சொல்வதற்கு. நீங்கள் பழகி கொண்டால் இந்த திக்ருகள் செய்யாமல் உங்கள் வேலையே ஆகாது, அந்த மாதிரி ஆயிடும். அதே போல் ஆண்கள் இப்போ வேலைக்கு போவீங்க, நீங்கள் போகிற வழியில் இந்த திக்கரை நீங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். வேலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த திக்கரை நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். ரொம்ப மெனக்கெடலாம் இல்லை, கஷ்டப்பட்டெல்லாம் ஓதணும் இல்லை, ஈஸியான திக்ருகள். இதை சொல்வதால் என்ன நடக்கும்னா அந்த நாளே உங்களுக்கு பரக்கத்தான நாளாக இருக்கும், உங்களுடைய நாளாக இருக்கும் அந்த நாள். ஏன்னா அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ரு இது. நான் திக்ரை சொல்கிறேன், அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த திக்ரு என்ன சொல்லிட்டு பார்க்கலாம். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். வார்த்தைகளிலேயே மிக சிறந்த வார்த்தைகள், அல்லாஹ்விற்கு மிக பிடித்த வார்த்தைகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பிடித்த வார்த்தைகள் என்ன அது? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த நான்கு திக்ருகளும் சேர்ந்து இருக்கு இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை நீங்க சிரமப்பட்டு ஓதணும்னு அவசியமே இல்லை. சாதாரணமா நினைக்கலாம், இதுல என்ன நமக்கு கிடைக்க போகுது சொல்லிட்டு. வார்த்தைகளிலேயே சிறந்த வார்த்தைகள்னா அப்ப பார்த்துக்குங்க இது எந்த அளவுக்கு சிறப்பான ஒரு திக்ருகளா இருக்கும். ஏன்னா எல்லாமே அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள். சுபஹானல்லாஹ் அப்படின்னா என்னது? அல்லாஹ் தூயவன். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா என்னது? எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே, அல்லாஹ்விற்கு நாம நன்றி செலுத்துறோம். லா இலாஹ இல்லல்லாஹ்னா கலிமா, இது இல்லாம நம்ம மார்க்கமே இல்லை. அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமே இல்லை. அல்லாஹ் அக்பர்னா என்னது? அல்லாஹ் மிக பெரியவன், புகழக்கூடிய வார்த்தைகள். அதனால தான் இந்த ஒரு நான்கு திக்ருகளுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. சிம்பிளாக இருக்கும் பார்க்கறதுக்கு, ஆனால் இதனுடைய பொருள் மிகப்பெரிய ஒரு விஷயம் அடங்கியிருக்கும். அவ்வளவு சிறப்பான வார்த்தைகள். இதை நீங்கள் டெய்லியும் நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியாது. இந்த துவாவின் மூலமாக நீங்கள் சொல்லி பழகுங்க. எத்தனை முறை வேணும்னாலும் சொல்லலாம். அடுத்து கடைசியாக இது துவா நம்ம என்ன சொல்கிறோம்? ல ஹவுல வல குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் உள்ள ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம சொல்லும்போது, மனதார சொல்லும்போது, உங்கள் மனசில் எவ்வளவோ பெரிய கவலை இருந்தாலும் சரி, அது எல்லாமே உடனடியாக நீங்கும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான திக்ரு. நீங்கள் சொல்லி பாருங்க. கவலையாக இருக்கும்போது, கஷ்டமாக இருக்கும்போது நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த கவலை எப்படி போச்சுன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்படி ஒரு சக்தி இந்த ஒரு வார்த்தைக்கு இருக்குது. ஏன்னா சொர்க்கத்தின் புதையல்களில் உள்ள ஒரு வார்த்தைனா சும்மாவா? கண்டிப்பாக நிறைய மிராக்கள் நடக்கும் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்கிறதால. மிக சிறந்த ஒரு அஞ்சு திக்ருகள் அடங்கிய ஒரு துவா இது. ஒரே துவாவாக இருக்குது. நான்கு திக்ருகள் ப்ளஸ் இந்த சொர்க்கத்தின் புதையல்களில் உள்ள ஒரு வார்த்தை. இது நம்ம ஒன்றா சொல்லுவோமா சொல்லிட்டு தெரியாது. இந்த ஒரு துவாவின் மூலமாக ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இது மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறீங்கள, இன்று முதல் எந்த ஒரு திக்கரை சொல்லிக்கிட்டே இருங்க. ஆரம்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் மறந்து போகலாம். ஏன்னா ஷைத்தான் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டான் நல்ல அமல்களை செய்வதற்கு. நீங்கள் தான் கொஞ்சம் மெனக்கெடணும். ஒரு ஒரு வாரம் நீங்கள் தொடர்ந்து இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதிக்கொண்டே இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பழகிடும். இந்த துவா இல்லாமல் உங்கள் நாள் நகராது. அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இந்த துவாவை நீங்கள் ஓதி பாருங்கள். அந்த நாள் அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பானதாக, பரக்கத்தானதாக இருக்கும். இது அனுபவபூர்வமான உண்மையான ஒரு விஷயம். ஓதி பாருங்க, மாற்றங்கள் நல்லா நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய ஒவ்வொரு கஷ்டங்களும் மாயமாக போகும். உங்கள் வீட்டில் என்ன முசீபத் இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போகும். நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உருவாகும். கடன், வறுமை, பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். ஓத ஓத நீங்கள் அதை உணர்வீங்க. அதுக்கப்புறமா இந்த துவாவை நீங்கள் விடவே மாட்டீங்க. இந்த துவாவிற்கு இவ்வளவு சிறப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த துவாவை சாதாரணமாக விட்டுருவாங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகள், ஏன்னா எப்பவுமே நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும்போது நம்ம அந்த அளவுக்கு கண்டுக்க மாட்டோம். நம்மளுக்கு தெரியும் சொல்லிட்டு விட்டுருவோம். ஆனால் அதில் தான் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. அது போல தான் இந்த ஒரு துவாவும். இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. இன்ஷால்லா உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். கணக்கு வச்சுலாம் ஓதாதீங்க, எக்கச்சக்கமான எண்ணிக்கையில் ஓதுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதுங்க. ஒவ்வொரு நாளும் நன்மைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். மலக்குமார்கள் உங்களை பற்றி அல்லாஹ்விடம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு நாளும் உங்கள் பேரை சொல்லி சொல்லி. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் தீரும். உங்களுக்காக மலக்குமார்களும் துவா செய்வாங்க. இதை விட வேற என்ன வேணும் நமக்கு? இந்த திக்கரை ஓதிட்டு பிறகு உங்கள் தேவைகளை, கஷ்டங்களை கூட நீங்கள் அல்லாஹ்விடம் மனசில் அப்படியே நீங்கள் சொல்லலாம். யா அல்லாஹ், இந்த மாதிரி பிரச்சனையில் நான் மாட்டிகிட்டு இருக்கேன், இந்த மாதிரி கஷ்டத்தில் நான் இருக்கிறேன், இதுலேருந்து என்னை காப்பாற்று யா அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ்விடம் நீங்கள் துவா செய்யலாம். அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும்.
இன்ஷால்லா உங்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்களும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லா, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.